போதை பழக்கத்துக்கு ஆளாகிறாங்க அப்படின்னா முதல்ல வந்து மதிமயக்கம் செயல் அது இல்லைங்களா? நம்முடைய அறிவை அது வந்து ஏதோ ஒரு வகையில் லாக் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பில் தான் போதை பழக்கத்துக்குள்ளே போகிறாங்க. அப்போ மதிமயக்கம் செயல், மதி அப்படின்னா சந்திரன். அப்போ சந்திரன் யார் ஜாதகத்தில் வீக்காக இருக்கோ, ராகு கேதுவோட கனெக்ட் ஆகிருக்கு, அல்லது சந்திரன் வந்து யார் ஜாதகத்தில் யார் யார் வேற பிளானட்டோட பரிவர்த்தனை அடைஞ்சிருந்துச்சுன்னா அவங்க வந்து போதை பழக்கத்துக்கு உள்ளே போகிறாங்க. அப்போ இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா எதையோ ஒன்று நினச்சி தாழ்வு மனப்பான்மை.
ம்.
இப்போ குரு சந்திரன் நினைவு வருது, அதாவது அந்த காம்பினேஷன் வருது அப்படின்னா இவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க, அல்லது யாராவது இவங்க மன அழுத்தத்துக்கு ஆளாக்கி இருப்பாங்க.
ம்.
அப்படிங்கும்போது இவங்க வந்து இயற்கையாகவே போகிறது. இது மட்டும் இல்லாமல் நண்பர்களோட சேர்ந்து போய் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த பழக்கத்துக்கு உள்ளே போகிறது. ஏன்னா யாருமே வந்து எடுத்தோன்னே அவங்க அதுக்குள்ளே போக மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும், அல்லது வேறு யாராவது நண்பர்கள் மூலமாக, அதாவது சொந்தக்காரங்க மூலமாக தான் இந்த பழக்கத்துக்கு முதல்ல அவங்க போகிறாங்க. இதை பற்றி தெரியாமல் யாரும் ஃபஸ்ட்டு உள்ளே போகிறதில்ல. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ஜாலியாக ஆரம்பிக்கிறது கூட பின்னாடி அதுலேயே போய் அவங்க லாக் ஆகிக்கிற மாதிரியான அமைப்பில் இருக்குது. அப்போ குரு சந்திரன், சந்திரன் இதில் டேமேஜாக இருக்குது, பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கு, ராகு கேதுவோட இருக்குது அப்படின்னா இவங்க தான் வந்து ஏதாவது அந்த போதை பழக்கம் மட்டும் இல்லைங்க, தொடர் பழக்கத்துக்கு கூட இவங்க ஆளாகிறாங்க.